யூஸ் பாருங்க, இது வந்துங்க கஞ்சி பழங்க. இதில் வந்து வரட்டி செய்து வச்சுக்கலாமுங்க. அப்புறம் நம்ம வந்து பாயாசத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணலாமுங்க. இப்போ இந்த பலாப்பழத்துக்கு 2 டம்ளர் தண்ணி வேணுங்க, நல்லா வேகணுங்க. இது 1/4 லிட்டர் டம்ளர் இல்லைங்க, டம்ளர் இருக்குது. இதில் பாருங்க 2 டம்ளர் ஊற்றணுங்க. இப்போ தண்ணி கொதிச்சிருச்சுங்க. இந்த பலாப்பழம் மேலே இதில் போட்டுடலாங்க. வெந்துருங்க. நல்லா கஞ்சி பழங்கிறதுனால நல்லா கொல கொலன்னு தான் இருக்கும். வெந்துருங்க. வெந்தது பருப்பாமத்தை போட்டு நம்ம வந்துங்க கிளறி அது நல்லா கொதிச்சு வேகணுங்க. பாருங்க, நல்லா குழைய வெந்துருச்சுங்க. இதை வந்து இப்போ வெல்லம் போட்டுருக்குதுங்க. வெல்லம் போட்டு நல்லா வறட்டி விடணுங்க. திருப்பி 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 நல்லா வறட்டி விடணும், கரையணுங்க. வெல்லம் எல்லாம் கரையிற அளவுக்கு வறட்டி விடணுங்க. நல்லா ஜாம் ஆட்டம் வரணுங்க. ஜாம் தானுங்க, அதே கண்டிஷன் தானுங்க. ஆனால் பலாப்பழம் வரட்டி, சக்கை வரட்டின்னு சொல்லுவாங்க இதை. பாருங்க, நல்லா சுருங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ பாருங்க, அடுப்பு ஸ்லோ பண்ணிட்டு தாங்க இந்நேரம் நான் செய்துட்டு இருந்தேன். ஏன்னா அடியில் பிடிச்சிருக்கு இல்லைங்களா. பாருங்க, ஓரளவு பக்குவப்பட்டு வருது. நெய்யெல்லாம் ஊற்றணுங்க. இதில் ஏலக்காய் தூள் போடணுங்க. ஒன்று ரெண்டு ரொம்ப மசியாக இருந்து இப்படி குத்தி விட்டால் மசி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து ஏலக்காய் தூள் போட்டுக்கலாங்க. ஒரு பிஞ்சு உப்பு போடணுங்க. அது ஆரம்பத்துலேயே போட்டிருக்கணுங்க, மறந்துட்டேன். ஒரு பிஞ்சு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஏலக்காய் தூள் வாசனைக்கு போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சுங்க. இது செய்யறதுக்கு எப்படியும் 1 மணி நேரம் ஆயிருங்க. 1 மணி நேரம் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணுங்க. இப்போ வந்து நெய் ஊற்றிடலாங்க.
நெய் அவ்வளோக்கா தேவைப்படாதுங்க. இது எடுத்து வைக்கிற பாத்திரத்தில் நெய் தடவிட்டு தாங்க இது வந்து சேவ் பண்ணி வைக்கணும். அதே மாதிரி இதுங்க கண்ணாடி பாட்டிலு, பீங்கான் பாத்திரம் இந்த மாதிரி ஏதாவது நல்லா நெய் தடவிட்டு எடுத்து வச்சிட்டோம்னாங்க 6 மாதம் ஆனாலும் கெடாதுங்க. சும்மாவும் சாப்பிடலாங்க. இது ரொட்டி, அப்புறம் சப்பாத்தி, பூரி அதிலெல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருக்குங்க. அப்புறம் சேவ் பண்ணி வைக்கிறது வந்து கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா நம்ம வந்து அர்ஜென்ட்டுக்கு இது ஒரு 2 கரண்டி எடுத்து போட்டுங்க. நல்லா சுடு தண்ணியில் காய்ச்சி விட்டுங்க. நல்லா கொதிக்க விட்டு தேங்காய் பால் அரைச்சி ஊற்றி எக்ஸ்ட்ரா வேணுன்னா வெல்லம் போட்டுக்கலாங்க. போட்டு ரெடி பண்ணிவிட்டு பாயசம், பலாப்பழ பாயசம் உடனே ரெடி ஆயிருங்க 10 நிமிஷத்தில். ஆனால் இது கெடாதுங்க. 6 மாதமானாலும் வெளியவே வச்சுக்கலாங்க.